ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
என் தலைவன் கவுண்டமணியோட ஃபேமஸான ஒரு டயலாக் இருக்குங்க. கூறு கெட்டு போனவெல்லாம் கொள்கையை பற்றி பேசுகிறான், நாடே நமச்சில் எடுத்து போச்சு அப்படின்னு சொல்லுவார். அதுதாங்க இன்னைக்கு நடந்திருக்கு நம்ம தவெக தலைவர் Vijay அவர்களோட ஃபங்க்ஷனில். நீங்கள் எல்லாருமே நல்ல தலைவர்களாக வரணும். நல்ல தலைவர் எப்படி இருக்கணும் தெரியுமா? சொல்றத அப்படியே சொல்லக்கூடாது, சுயமா சிந்திக்கணும். அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு திருப்பி நம்ம என்ன சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லணும். அது புரிஞ்சுக்காம சொல்றவங்களுக்கு பேரு தான் நமச்சல் எடுத்து தலைவன். தலைவன் தெளிவா சொல்லியிருக்காருங்க, தமிழ்நாட்டில் ட்ரக்ஸ் புழக்கம் அதிகமாயிருக்கு. அதாவது எதுவுமே குஜராத்ல இருந்து வரல, தமிழ்நாட்டிலேயே ட்ரக்ஸ் அதிகமாயிருக்கு. நம்ம ஆளுநர் சொன்ன மாதிரி ஆப்கானிஸ்தான்ல இருந்து டைரக்டா தமிழ்நாட்டுக்கு தான் இம்போர்ட் பண்றாங்க. இப்போ அதையும் தலைவர் மனசுல எடுத்துக்கிட்டு அதை அப்படியே இங்க ஸ்டேஜில் சொல்றாரு. அதுக்கு எதிராக நம்ம தலைவர் சொன்ன காமெடியும் அதுக்கு ரிட்டர்ன் வந்த கோரஸ் காமெடியும் கேளுங்க. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க.
Say no to temporary pleasures, say no to drugs. எனக்காக இது ஒரே ஒரு வாட்டி ரிப்பீட் பண்றீங்களா? Say no to temporary pleasures, say no to drugs. இன்னும் ஒரே ஒரு வாட்டி please. Say no to temporary pleasures, say no to drugs. Thank you. இந்த உறுதிமொழியை நீங்க எல்லாரும் எடுக்கணும்ட்டு.
இன்னொரு தடவை கூட அந்த கோரஸை தெளிவாக கேட்டுக்கங்க.
Say no to temporary pleasures, say no to drugs.
இன்னும் கொஞ்சம் கிளியராக கேளுங்க, அந்த குழந்தைங்க தெளிவாக சொல்கிறாங்க.
Say no to temporary pleasures, say no to drugs.
Say no to temporary pleasure. குழந்தைங்க அதை அப்படியே திருப்பி சொல்கிறாங்க. Say no to temporary pleasure, say no to drugs. குழந்தைங்களும் அதையவே திருப்பி சொல்கிறாங்க, say no to drugs. இதில் குழந்தைங்க யார், தலைவர் யார் அப்படிங்கிறது தான் எனக்கு இருந்த கன்ஃபியூஷன். ரெண்டு பேருமே பச்சை குழந்தைங்களா இருக்காங்க. நம்ம தலைவன் போன வருஷம் இதே ஃபங்க்ஷனை பண்ணியிருந்தாரு. அதில் என்ன சொன்னாருன்னா, பெரிய தலைவர்களை பற்றியெல்லாம் படிங்க அப்படின்னு சொன்னார். அதில் குறைஞ்சபட்சம் நியாயம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு தலைவர்களை படிங்கன்னு சொல்லி போட்டு உங்களை தலைவராக படிங்கன்னு சொல்கிறீங்களே தலைவா, தலைவருக்கு இருக்க வேண்டிய ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நம்மக்கிட்ட இருந்துச்சா? இதில் இன்னொரு காமெடி என்னென்னா, தலைவர் பேசுனது எல்லாமே காமெடி தான். கூடுதல் சிறப்பான ஒரு காமெடி என்னன்னு சொல்கிறேன். நான் தம்பி கூட கூட்டணி அப்படின்னு லாங் டிரைவ் போய் நல்லா பேசிட்டேன்னு சொன்ன சீமான செருப்புலேயே அடிச்சிருக்காரு. உங்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்குன்னு சில கனவுகள் இருக்கும். அது டாக்டர், என்ஜினியர், பைலட் அப்படி இன்னும் பிற நிறையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மறந்தும் கூட மாடு மேய்க்கிறது, ஆட்டுப்புழுக்கு அள்ளுறது, பால் கறக்கிறதுன்னெல்லாம் சொல்லலை. சீமான் முதலடியே செருப்படி தான். அது ஏன் தெரியுமா? தமிழ்நாட்டில் நம்ம மாடு மேய்ச்சிக்கிட்டு தான் இருந்தோம். படிக்க ஆரம்பிச்சது இந்த 100 வருஷமாக தான். அதுவும் எங்கள் திராவிட ஆட்சி வந்து இந்த 60 ஆண்டு காலத்துல தான் படிப்புல ஒரு புரட்சியே நடந்திருக்கு. ஆனா நீ என்னன்னு பார்த்தா பழைய RSSகாரன் மாதிரி நீ எதுக்கு படிக்கிற, நீ மாடு மேயின்னு சொன்னா எவனாவது மதிப்பானா? எவனாவது கூட விட உன் தம்பின்னு சொன்ன விஜயே மதிக்கல. அவ்வளவு ஏன் நான் தான் சொந்த பொண்டாட்டின்னு உரிமை கொண்டாடுற கயல்விழியே மதிக்கல. பசங்களை 25 lakhs கொடுத்து வேலம்மா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இதுல உங்க தம்பிங்களோட பங்கு அதிகமாக தான் இருக்கும். அண்ணன் எங்க பசங்க மாடு தானே மேய்க்கணும், உன் பையன் படிச்சாகணும்னு மிரட்டி கூட உங்க பசங்களை படிக்க வச்சிருப்பாங்க. அதை தான் உன் தம்பி விஜயும் சொல்லியிருக்கா. அப்படி நான் கூட்டணி வைக்கிற சீமான் வேணா கூறுகட்டவனா இருக்கலாம், ஆனா நான் கொஞ்சமாச்சும் கூறுள்ளவனா பேசி ஆகணும். அதனால தான் சொல்றேன், say no to temporary pleasure. இன்னொரு தடவை சொல்லுங்க ப்ளீஸ், எனக்காக ஒரு தடவை சொல்லுங்க சொல்லுங்க. இப்ப அந்த கோரை சொல்ல போற அந்த குழந்தைங்களும் சொல்றாங்க, குழந்தைங்க மட்டும் இல்ல பேரண்ட்ஸும் சேர்த்தையே சொல்றாங்க, say no to temporary pleasure. ஐயோ குழந்தைங்களா, குழந்தைங்களோட அப்பனுங்களா, Vijay உங்ககிட்ட சொல்ல சொல்றாரு. என்ன சொல்ல சொல்றாரு? Say no to temporary ப்ளஷர்னு சொல்ல சொல்லல, நோ டு டெம்பரவரி ப்ளஷர்னு சொல்ல சொல்றாரு. ஆனா நீங்க என்னன்னு பார்த்தா தலைவர் எவ்வளியோ நானும் எவ்வளியேன்னு சொல்லிட்டு அவர் சொல்றதை அப்படியே வந்து எடுக்கிறது தான் இங்க தப்பு. Say no to drugs இல்லம்மா, நோ டு ட்ரக்ஸ். இது அந்த தற்கொலை தலைவனானதோ இது தப்புன்னு எடுத்து சொல்லியிருக்கணும். சே சொல்லாதீங்க, no to temporary pleasure. Say சொல்லாதீங்க, நோ டு ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கணும். அதாவது சே சொல்லாதீங்க, சேக்கு அப்புறம் சொல்கிறத மட்டும் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்துருக்கணும். வடிவேலண்ணன் காமெடியை கரெக்டாக மேட்ச் பண்ணி கொடுத்திருக்கா. அப்படி அண்ணன் போலீஸ் வந்து கேட்பாங்க, எதுவும் சொல்லிடாதீங்க, அடிச்சு கூட கேட்பாங்க, எதுவும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்கல்ல, அந்த மாதிரி. இப்போ சொல்லுங்க குழந்தைங்களா, say no to temporary pleasure. விஜய்களோட ரசிகர்களும் இப்படித்தான் இருப்பீங்களா? அப்படியெல்லாம் நம்ம இருக்கக்கூடாது. மிஸ்டர் Vijay, நீங்கள் தமிழ்நாட்டில் ட்ரக்ஸ் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க, அதுக்கு தமிழ்நாடு அரசு தான் காரணம் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது எடப்பாடியோட அரசா இல்லை இப்போ இருக்கிற அரசான்னு உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் இப்போ இருக்கிற அரசுன்னு தான் சொல்லுவீங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா இப்போ இருக்கிற அரசுக்கு எதிராக தான் உங்களையே கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் எப்போ தெரியுமா அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தீங்க? அதுவும் எங்களுக்கு தெரியும். ஒன்றும் இல்லை, வீட்டில் IT raid வந்தாங்க, அங்கே வச்சு பேசின டீல் தானே இது, அது எல்லாத்துக்கும் தெரியும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. படித்தவங்க அரசியலுக்கு வாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் என்ன படிச்சீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்னைக்காச்சும் ஒரு நாள் இப்போ சமீபத்தில் நடந்ததில் மணிப்பூர் அப்படின்னு ஒரு ஊரை கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அந்த ஊரே ரெண்டா பிரிஞ்சு அழிஞ்சதுக்கு காரணம் இவங்க என்னன்னு சொல்கிறாங்க தெரியுமா? ஒரு இடத்துல ட்ரக்ஸ் பயிரிடுறாங்களாமா, அதனால தான் அந்த ஊரே ரெண்டா பிரிஞ்சு அழிஞ்சு போச்சுன்னு உங்களை கட்சி ஆரம்பிக்க சொன்னாங்கல்ல, அவங்க சொல்கிறாங்க. இப்போ சொல்லுங்க, say no to drugs. தம்பி Vijay, say no to ட்ரக்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொல்லணும். நோ டு ட்ரக்ஸ் சத்தமாக சொல்லுங்க. உடனே நோ டு ட்ரக்ஸ் சத்தமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா சொன்னாலும் சொல்லுவீங்க, சுயபுத்தி இல்லாதவங்களும் அப்படி தானே பேசிட்டு இருக்காங்க. உடனே உங்க யாருக்காச்சும் கோபம் வந்து எங்க விஜய் அண்ணனுக்கு எங்க சுயபுத்தி இல்லாம போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்தா சொல்றேன். அண்ணன் இது வரைக்கும் சினிமால தம் அடிச்சது தண்ணி அடிச்சது எல்லாமே ஆக்டிங் தான், அதுக்கு பேரு தான் சினிமான்னு அண்ணன் உங்ககிட்டயும் எங்ககிட்டயும் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. கதைக்கு தேவைங்கிறனாலையும் டைரக்டர் பண்ண சொன்னாரு அப்படிங்கிறதுக்காகவும் தான் நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லுவாரு. இதை பார்த்தா என்னோட குட்டி குட்டி நண்பா நண்பிகள் எல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த சுயபுத்தி இல்லையா? இல்லைங்க, கதை ரொம்ப முக்கியங்க. அதுவும் ட்ரக்ஸ் கடத்துற கதையெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுவும் வில்லனாட்டிக்கு போற அந்த சீன்ல எல்லாம் சிகரெட் வாயில இருந்தாதான் இந்த சீனு சூப்பரா வரும்னு டைரக்டர் சொல்லியிருக்காரு. அதுலயும் அந்த வேட்டைக்காரங்கிற படத்துல ஒரு சீனு வருங்க. வில்லன் சாராயத்தை கொண்டு வந்து கொடுப்பாரு. அதுவும் அண்ணன் குடிச்சிட்டு அதை வில்லன் மேல துப்பி அந்த தீப்பெட்டியை எடுத்து அவர் மூஞ்சியில போட்டுருவாரு. வில்லனோட மூஞ்சியில எரிஞ்சு போயிருங்க. அப்போ இந்த சாராயம் எங்கிருந்து வந்துச்சுன்னு அண்ணன் கேட்கணும்ல. இதுதான் சொல்றோம் சுயபுத்தி இல்லாதவர். டைரக்டர் சொன்னா அப்படியே செய்வாரு. இப்போவாவது அண்ணன் கேட்டிருக்கணும், இல்லை இது வேணாம், இந்த சீனை பார்த்தாங்கன்னா என்னோட குட்டி குட்டி நண்பா நண்பிகள்லாம் சாராயம்னா என்ன ஏதுன்னு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிப்பாங்கன்னு. இந்த லட்சணத்துல அன்புமணி ராமதாஸ் இருக்கார்ல, அவர்கிட்ட 3-4 தடவை சத்தியம் பண்ணியிருக்காரு, இனி நான் என் படத்துல சிகரெட்டை பிடிக்க மாட்டேன், தண்ணி அடிக்க மாட்டேன்னு. இன்னும் 3 தடவை வேணாலும் சத்தியம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அவர் நடிச்சாருன்னா. ஏன்னா டைரக்டர் சொன்னா கேட்கணுங்க. சுயபுத்தி இல்லாத உங்க தலைவருக்கு இப்பவும் யாரோ டைரக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனாலதான் இந்த பேச்செல்லாம். இப்ப கூட உங்க தலைவர் சொல்லல பாத்தீங்களா, நான் குட்டி குட்டி நண்பா நண்பிகளே அடுத்த படம் என்னோடது வரும்போது யாருமே பிளாக்ல டிக்கெட் வாங்கி படம் பார்க்க கூடாதுன்னு சொல்லலையே. எல்லாரும் கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண ரேட்ல தான் டிக்கெட் வாங்கி படம் பார்க்கணும், கூட்டமா இருந்துச்சுன்னா அடுத்த நாள் படத்தை பாருங்க அப்படின்னு சொல்லலையே. ஏதாவது கார்பரேட் கம்பெனிக்காரன் டிக்கெட் அதிக விலைக்கு வித்தா அவனை புடிச்சு கொடுங்க, என் ரசிகர்கிட்ட இருந்து 1 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் நான் பொங்கிருவேன் அப்படின்னு சொல்லலையே. ஏன் இப்போ நான் கட்சி ஆரம்பிச்சிட்டேன், நான் அடுத்த வரப்போகிற என்னோட படத்தை முதல் 5 ஷோ என்னோட ரசிகர்களுக்கு ஃப்ரீயாக காட்டுவேன் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். மிஞ்சி போனால் 20 கோடி தான் வசூலாகும்னு வச்சுக்கோங்களேன். 5 ஷோக்கு கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். 20 கோடி இல்லைங்க, அந்த முதல் 5 ஷோல இருந்து தான் பிளாக் மணி எல்லாம் உள்ள வரும். இந்த யோகியர் தான் சொல்றாரு நல்ல தலைவர்கள் உருவாக வேண்டும் அப்படின்னு. இப்ப இருக்கிற இளம் பிள்ளைகள் எல்லாருமே அரசியல் கத்துக்கோங்க, சினிமா அரசியலையும் கத்துக்கோங்கன்னு சொல்றாரு. முதல் நாள் டிக்கெட்ல வர காசு தான் நடிகனோட சம்பளமே. ஆனா இதெல்லாம் யாருமே வெளியவே சொல்ல மாட்டாங்க. இந்த அரசியலையும் குட்டி குட்டி நண்பா நண்பிகள் கத்துக்கணும். இப்படி சினிமால வர அந்த எக்ஸ்ட்ரா பணத்தை பத்தின உண்மைகளையும் ஒரு நாள் சொல்லுங்களேன். ஏன் டிக்கெட் விலை ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா உங்க நண்பா நண்பிகளுக்கு அரசியலை நீங்க உங்க துறையில இருந்தே சொல்லிக் கொடுங்க.
எல்லாரும் Vijay ரசிகர்கள் அப்படிங்கிறதுனால Vijay பாணியிலே சொல்கிறேன். Say no to temporary pleasure in cinema. Say no to temporary pleasure. சத்தமாக சொல்லுங்க. Say no to black tickets in cinema. அதையும் சத்தமாக சொல்லுங்க. சே, இப்போ சொல்லுங்க. Say no to black ticket in cinema சொல்லுங்க. சம்பளத்தை பிளாக் மணியா வாங்க மாட்டேன் சொல்லுங்க Vijay. ஏதாவது கார் வாங்கினா அதுக்கு டாக்ஸ் எல்லாம் கட்ட மாட்டேன்னு கோர்ட்டுக்கெல்லாம் போக மாட்டேன் சொல்லுங்க Vijay. ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கினா கவர்மெண்ட் கிட்ட கரெக்டாக அந்த ரேட் என்னன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுங்க Vijay. இதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. அடுத்து சீமான் தம்பியா இல்லை தம்பி சீமானா அப்படிங்கிறது விரைவில் தெரியப்படுத்துவோம். சரி, இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது பேசிட்டு போட்டோம், நம்மளும் பேசணும், பேசியே ஆகணும்ல. எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.